ஓம் அகத்தீசாய நம. எவன் ஒருத்தன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் என்றால் அவன் கர்மி தான், பெரு கர்மின்னு சொல்கிறார். ஆக இந்த கருமி என்ற பேர் எடுக்கக்கூடாது, தர்மவான் என்ற பேர் எடுக்கணும். அதுக்கு யாரும் ஆசையுண்டா? தர்மத்துக்கே தலைவன் ராமலிங்க சாமி, தர்மத்துக்கே தலைவன் ராம அகத்தீசர், தர்மத்துக்கே தலைவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை யார் ஒருவர் முருகா, இந்த பாவி ஒரு பார்வை பார்த்தாயே, என்னை போன்ற பாவிகள் உன்னோட எவ்வளவோ பாவி உன்னோட ஆசி பெற்றிருக்கிறார்கள், எனக்கு அருட்சி என்று கேட்டால் நிச்சயம் அருள் பெறுவான். இன்னொரு வேண்டுகோள் இருக்க வேண்டும். கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, எண்ணக்கூடாது, தீங்கு செய்யறது இருக்கட்டும். அடியேன் கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத எண்ணம் தர வேண்டும். அப்போ அவன் ஞானியாயிட்டான்.